ஜோதிடம் மட்டும் சொல்லாமல் ஜோதிடம் சார்ந்து எவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது, எல்லாமே கலந்தது தான் இந்த ஜோதிட முறைன்றதை வந்து அவ்வளோ அழகாக இங்கே நடக்கக்கூடிய வகுப்பில் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஜோதிடத்தை மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல், ஜோதிடம் அப்படின்னா அது ஒரு ஸ்ட்ரைட் பாத்தில் எவ்வளோ விஷயங்கள் அதோட அட்ராக்ட் ஆகி வருதுன்றதை வந்து சொல்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு செஷன்ஸும் ஒரு ஒரு கிளாஸும் எல்லாரும் அவ்வளோ பிரமாதமாக எடுத்து கொடுப்பாங்க. இங்கே கிளாஸ் எந்த ஒரு செயலுமே பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க அப்படின்னா யாருமே பண்ண மாட்டீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி நாற்பத்தி எட்டு முகூர்த்தத்தில் அதிசக்தி வாய்ந்த ஒரு முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம். அந்த ஒரு முகூர்த்தத்தை நீங்கள் எப்போ பயன்படுத்தி நீங்கள் இந்த முகூர்த்தத்தை எப்போ யூஸ் பண்ண போறீங்களோ வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஒரு படிநிலையாக நீங்கள் உயர்ந்து போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஜோதிடம்ன்றதை சொல்லித்தரது வந்து ஜோதிடம் சார்ந்து வாழ்வியல் சார்ந்து இந்த கிரகங்கள் எந்த அளவுக்கு நம்மளை வந்து இம்பேக்ட் பண்ணுது, நம்ம சுற்றி நம்மளோட சூழ்நிலைகள் இந்த கிரகங்களாக இந்த பஞ்சபூதங்களாக நம்மளை வந்து எப்படி பண்ணுதுன்றதை அவ்வளோ அழகாக ஒரு குருமுகமாக பயின்று குருமுகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் நீங்கள் மேலும் மேலும் வெற்றி அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனுக்கு வந்து அற்புதமான ஒரு தருணத்தில் நான் வந்து மனமாற ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த அக்டோபர் பதினெட்டு குரு அதிசாரம் ஆகும்போதே ஆத்மார்த்தமாக எல்லாருமே வந்து எந்த ஒரு நிலையில் இந்த நிலையில் நிறைய பேர் இருப்பாங்க. விஷயம் தெரிஞ்ச நிறைய பேர் இந்த டைம் பீரியடை யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. இருபது நாளாக யாருமே இதை பார்க்கல, என் பதிவை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கம்பல்சரி வியாழக்கிழமை அன்னைக்கு, மற்ற நாளில் விரதமாக இருங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு முருகனோட கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே இருக்க கன்னிமூல கணபதி கிட்ட போய் ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லை, எதுக்காக கன்னிமூல கணபதி அப்படின்னா அது ஒரு பெரிய தனி பதிவே இருக்குது. எதுக்காக ஒரு ஒரு கோவிலில் கன்னிமூல கணபதினு இருக்கார். இந்த ஒரு விஷயத்தை ஒரு தனி பதிவாகவே நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். நான் கண்டிப்பாக மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த விஷயங்கள் போய் சென்று அடையணும். இந்த மீதம் இருக்கிற இந்த நாட்களை வந்து கம்பல்சரி யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் குரு கடகத்துக்கு வரதுக்கு பன்னெண்டு வருஷங்கள் ஆகும். அவர் கொடுக்கக்கூடிய அந்த விதை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தன்மை இந்த நாட்களுக்குள்ள இருக்கு. இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கோற்றென் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் தண்டையும் எனக்கு முன்பே வந்து தோன்றினிலே முருகா. நன்றி, வணக்கம்.